Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து கடைசி கிளாஸ்ல என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராடக்ட் அண்டு சர்வீசஸில் ப்ராடக்ட் அண்டு சர்வீசஸ் அதில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் பார்த்துருந்தோம். ஒரு 3 கிளாஸ் எடுத்திருந்தோம் பிஸ்னஸ்க்கு. ஸோ அதோட பிஸ்னஸ் முடிஞ்சிருச்சு. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Volume 7 பார்க்க போகிறோம். Volume 7 பார்க்க போகிறோம். Volume 7 பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக டீல்ஸ் வித் Rms. Rms தான் Railway mail service. இப்போ நான் Volume 7 நம்ம கிளாஸ் எடுக்க போகிறேன். ஆனால் நீங்கள் Volume 7 கிளாஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து ஏற்கனவே இந்த சேனலில் இன்ட்ரோடக்ஷன் அபவுட் Rms அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இது புரியும். நிறைய பேர் கூட என்கிட்ட கேட்டிருப்பாங்க, ஏன் சார் நீங்கள் Volume 5 கிளாஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. Volume 5ல வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் டெஃபினேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். என்னென்ன டேம்லாம் யூஸ் பண்ணுறோம், என்னென்ன மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த Volume 5ல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து சொல்லியிருப்பாங்க, நமக்கு டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க எல்லாமே. ஸோ அதனால் Volume 5 இருக்கு ஆல்ரெடி கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணி சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுல் Volume 5 சேனல் பார்க்காட்டா கூட, அந்த வீடியோஸ்லாம் பார்க்காட்டா கூட இந்த இன்ட்ரடக்ஷன் அபவுட் Rms இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த Volume 7ஓட கண்டினியூட்டி கிடைக்கும். அப்படின்னா தான் புரியும். இதுல வந்து என்னென்னா நம்ம பணம் Volume 7ல இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, important records to be maintained at Rms offices. அப்புறம் Rms ஆஃபீஸஸ் வந்து நம்ம பிரிச்சிருப்போம், ரெக்கார்ட் ஆஃபீஸ், மெயில் ஆஃபீஸ்னு பிரிச்சிருப்போம். அவங்களோட டியூட்டிஸ் என்ன, அவங்க என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே தான் நம்ம இதுல பார்த்துருப்போம். அதனால ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இந்த இன்ட்ரடக்ஷன் அபவுட் Rms அந்த வீடியோ பார்த்துட்டு தென் நீங்க வந்து இந்த இதை பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் Volume 7 ஸ்டார்ட் பண்ணிடலாம். Volume 7 Volume 7 பார்த்தீங்கன்னா Rms. Rms பார்த்தீங்கன்னா முதல் ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் மட்டும் கொடுக்குறேன். Rms என்ன தெரியுமா? Railway mail service. நம்மகிட்ட வந்து ஜென்ரலாக போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் இது வந்து நம்மளோட ஒரு விங் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். Rms. ஆர்எம்எஸ்ல என்ன பண்றாங்க, நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெயில்ஸை பொறுத்த வரைக்கும் மெயில்னா ஒரு தபால், அது எதனாலும் எடுத்துக்கோங்க, அக்கௌண்டபிளோ ஆர்டிகளோ எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புக்கிங் இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா ஒரு processing, then transmission, then delivery. இப்படி ஒரு மெயிலை பொறுத்த வரைக்கும் 4 பார்ட் இருக்கும் கண்டிப்பா. ஒரு மெயில் கண்டிப்பா அது வந்து ஆர்டினரியா இருந்தா என்ன, புக்கிங்க்கு பதிலாக லெட்டர் பாக்ஸ்ல போடுவாங்க, இல்லை கவுண்டர்ல கொடுப்பாங்க. இதே அக்கௌண்டபிளா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா கவுண்டர்ல புக் பண்ணுவாங்க. ப்ராசஸிங்னா அதை சார்ட் பண்றது, எந்த இப்போ உங்க எல்லா ஒரு புக் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அது எந்தெந்த ஊருக்கு போகணுன்றதை சார்ட் பண்றது தான் ப்ராசஸிங். தென் டிரான்ஸ்மிஷனா அதை நம்ம அனுப்பி விடுறது. கடைசியா பாத்தீங்கன்னா டெலிவரி. ஸோ 4 ப்ராசஸ் இருக்கு. இதுல இந்த ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டும் புக்கிங்கும் டெலிவரியும் பாத்தீங்கன்னா பிலாங்ஸ் டு போஸ்ட் ஆஃபீஸ் ஜென்ரலா. ஏன்னா ஆர்எம்எஸ்லேயும் புக்கிங் பண்ணிட்டு இருந்தா கூட மேஜர் குவான்டிட்டி எங்கன்னு பார்த்தீங்கன்னா புக்கிங் வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் தான் இருக்கு. ஸோ அதனால புக்கிங் அண்ட் டெலிவரி வந்து போஸ்ட் ஆஃபீஸ் எடுத்துக்கலாம். இந்த ப்ராசஸிங் அண்ட் டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்கன்னா Rms பண்ணுவோம்.
இப்போ இந்த ப்ராசஸிங்னா சார்ட்டிங் தான். அப்போ நம்மளுமே சார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா ரெண்டு பேக்காக தான் பிரித்து அனுப்புவோம். எந்த டெஸ்டினேஷனுக்கு போகுதுங்கிறத நம்ம நியர்பை ஆர்எம்எஸ்க்கு அனுப்புவோமே தவிர நம்ம எக்ஸ்ட்ரா டெஸ்டினேஷனுக்கு நம்ம அனுப்ப மாட்டோம். அதை யார் பண்ணுவாங்கன்னா Rms தான் பண்ணுவாங்க. இங்கே இந்த ப்ராசஸிங்கிறது எதை மீன் பண்ணுதுன்னா சார்ட்டிங் தான் மீன் பண்ணுது. அதாவது எந்த ஊருக்கு எந்த தபால் போகணும் அப்படின்ற சார்ட்டிங் மீன் பண்ணுது. தென் ஃபைனலாக டிரான்ஸ்மிஷன், அந்த ஊருக்கு அதை டிரான்ஸ்மிஷன் பண்ணுறோம். ஸோ இந்த ரெண்டையும் Rms பண்ணுவாங்க. ஸோ இதை அவங்க எப்படி பண்ண போறாங்க, பண்றாங்க ப்ராசஸிங் அண்ட் டிரான்ஸ்மிஷன் அப்படிங்கிறத நம்ம இந்த Volume 7ல பார்க்க போறோம். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த ஆர்எம்எஸ்க்கு முன்னாடி Rms வந்து ஹோலா கிளாஸிஃபை பண்ணா கூட நம்ம அதை ரெண்டா பிரிக்க முடியும். முதல் பார்த்தீங்கன்னா மெயில் ஆஃபீஸ் ஒன்று சொல்லுவோம். இந்த மெயில் ஆஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 3 டைப் இருக்கு. மெயில் ஆஃபீஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சார்ட்டிங் ஆஃபீஸு ஆர் Rms அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தென் அப்புறம் DMO transit mail office section அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து ஒரு மெயில் ஆஃபீஸே நம்ம மூணா பிரிக்கணும். மெயில் ஆஃபீஸ்னா இங்கே தான் தபாலோ அந்த பேக்கோ ஹேண்டில் பண்ணுவாங்க. இது இல்லாமல் இன்னொரு ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆஃபீஸ். இந்த ரெக்கார்ட் ஆஃபீஸை பார்த்தீங்கன்னா 3 இருக்கும். ஹெச்ஆர்ஓ, எஸ்ஆர்ஓ, தென் ஆர்ஓ அப்படின்னு 3 இருக்கும். ஸோ இதுல இந்த மெயில் ஆஃபீஸ் ஏதாவது ஒரு மெயில் ஆஃபீஸ் கண்டிப்பா ஏதாவது ஒரு ரெக்கார்ட் ஆஃபீஸோட கனெக்ட் ஆயிருக்கும். ஆர்ஓ மட்டும் இந்த ரெக்கார்ட் ஆஃபீஸ் வந்து செக்ஷனோட மட்டும் தான் கனெக்ட் ஆயிருக்கும். இந்த ரெக்கார்ட் ஆஃபீஸ்ல வந்து டிஎம்ஓ, சார்ட்டிங் ஆஃபீஸ் இல்லை Rms இது ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணிருக்க மாட்டோம். இந்த ஆர்ஓ வந்து கண்டிப்பா செக்ஷனோட மட்டும்தான் இருக்கும். ஹெச்ஆர்ஓ கூட சார்ட்டிங் ஆஃபீஸ் இருக்கலாம், இல்லை Rms இருக்கலாம், இல்லை டிஎம்ஓ இருக்கலாம். அதே மாதிரி எஸ்ஆர்ஓ கூடவும் சார்ட்டிங் ஆஃபீஸ் இருக்கலாம், Rms இருக்கலாம், டிஎம்ஓ இருக்கலாம். ஹெச்ஆர்ஓ என்ன முக்கியமாக பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து அக்கௌண்ட்ஸ் பிரான்ச் இருக்கும். அக்கௌண்ட்ஸ் பிரான்ச் இருக்கும். ஹெச்ஆர்ஓல தான் கண்டிப்பா என்ன இருக்கும்னா அக்கௌண்ட்ஸ் பிரான்ச். ஒரு Rms உள்ள டிவிஷன் மொத்த டிவிஷனுக்கும் சேர்ந்து ஒரே ஒரு அக்கௌண்ட்ஸ் பிரான்ச் தான் இருக்கும். அந்த ஒரு அக்கௌண்ட்ஸ் பிரான்ச் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஹெச்ஆர்ஓல தான் இருக்கும். நம்மளோட ஆப்ரேட்டிங் இதுவும் நம்ம மீன்ஸ் போஸ்ட் ஆஃபீஸோட ஆப்ரேட்டிங்கும் ஆர்எம்எஸோட ஆப்ரேட்டிங்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். அது நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து ஏன் சார் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்க முடியாது. அது வந்து ஆப்ரேஷன் ஸ்ட்ரக்சருக்காக அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ நான் இதுல இந்த Volume 7 நம்ம எப்படி எடுக்க போறோம்னா, நம்ம ஏற்கனவே Volume 6 பார்ட் 1 பார்த்தோம். Volume 6 part 3, part 1 இன்னும் ஒன்று பார்க்கல. பார்ட் 3 எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நான் ரூல் வைஸாலாம் போக போறதில்ல. ஓவராலா உங்களுக்கு புரிதல் இருக்க மாதிரி அந்த மொத்த வால்யூமையும் நான் ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்து அந்த இது அதை வச்சு தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். நீங்க இதை வச்சுட்டு கொஸ்டினாவே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு எல்லாமே கவர் ஆயிரும் ஆல்மோஸ்ட். அப்படி இல்லைனாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, நம்ம அதை கிளாரிஃபை பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எம்எஸ் பொறுத்த வரைக்கும் முதல் important records to be maintained. Important records to be maintained என்னென்ன ரெக்கார்ட்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. நமக்கும் போஸ்ட் ஆஃபீஸ்லையும் இதே மாதிரி important records to be maintain இருக்கு. அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Volume 6 பார்ட் 1ல இருக்கு. Volume 6 பார்ட் 1ல இதே important records to be maintain இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா ஆர்எம்எஸ்க்கு important records to be maintain நம்ம இப்போ பார்க்க போறோம்.
ஃபர்ஸ்ட் ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா MS11. MS11 என்ன MDW நமக்கும் வரும். இந்த இதெல்லாம் Volume 6 பார்ட் 1ல இருக்கும். MDW என்னன்னா memo of distribution of work. Okay sir, memorandum of distribution of work. Memorandum of distribution of work அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஆஃபீஸில் 2-3 பேர் இருந்தாங்கன்னா யார் என்ன வேலையை பார்க்கணும் அப்படின்றத MDW. So யார் என்ன வேலையை பார்க்கணும் அப்படின்னு வந்தாலே கண்டிப்பாக மோர் தேன் ஒன் இருக்கணும். அப்படின்னா தான் இந்த மெமரண்டம் ஆஃப் டிஸ்ட்ரிபியூஷன் ஒர்க்கே போட முடியும். மோர் தேன் ஒன் பர்சன் இருந்தால் தான். மோர் தென் ஒன் பர்சன் என்ன செட்டு இல்லைன்னா ஆஃபீஸ் அப்படின்னா என்ன அர்த்தம், மெயில் ஆஃபீஸ். ஒரு வேளை டிஎம்ஓ 2 பேர் இருந்தாங்க அப்படின்னா யார் எந்த மெயில் பேக்கை ரிசீவ் பண்ணுறது, யார் எந்த மெயில் ரிசீவ் பண்ணக்கூடாது, யார் எதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கு, மெமரண்டம் ஆஃப் ஒர்க்கு. இதே செட்டாக இருந்தாங்கன்னா யார் ஆர்டினரி ஆர்டிகலை யார் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அக்கௌண்டபிள் ஆர்டிகலை யார் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஸ்பீட் ஆர்டிகலை யார் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வைக்கிறது தான் memorandum of distribution of work. நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்ல இதே மாதிரி தான் உண்டு. ஆனால் சிங்கிள் ஹேண்டாக இருந்தாங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி Rms இருந்தாலும் சரி, சிங்கிள் ஹேண்டாக இருந்தாங்கன்னா அவங்க தான் எல்லா ஒர்க்குக்குமே பொறுப்பு. ஸோ அதனால அங்கே MDWவே இருக்காது. மோர் தேன் ஒன் ஒரு பிளஸ் ஒரு ஸ்டாஃப் இருந்தாங்கன்னா மட்டும்தான், 2 பேர் இருந்தாங்கன்னா தான் யார் யாருக்கு என்ன ஒர்க் அப்படின்னு பிரிப்பாங்க. அந்த ரெக்கார்டு பேர் MS11 memorandum of distribution of work. ஓகேவா? அடுத்த ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா M43. M43 என்னன்னா மெயில் அப்டிராக்ட். இங்கே ஃபுல்லாக எம்எம்னு கொஞ்சம் வரும், ஏன்னா மெயில் ஆஃபீஸ் அப்படிங்கிறதுனால. So mail abstract, mail abstract தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா M43. இதுல ரெண்டு இருக்கு, M43, M42 அப்படின்னு ரெண்டு இருக்கு. M43 எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயில் ஆஃபீஸ்க்கு. மெயில் ஆஃபீஸ் அப்படின்னா எதெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் அப்பயே சொன்னேன். மெயில் ஆஃபீஸ்னா sorting office and DMO, sorting office and DMO, இது ரெண்டா தான் நம்ம ஜென்ரலாக மெயில் ஆஃபீஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? இது அப்போ M42 எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா செக்ஷனுக்கு. செக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா அதே தான் மெயில் அப்டிராக்ட் தான் இதுக்கும் பேரு. ஆனால் செக்ஷனாக இருந்தால் அது வந்து M42, mail ஆஃபீஸாக இருந்தால் M43. இந்த சார்ட்டிங் ஆஃபீஸ் தான் ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல இருந்தால் அது வேற நம்ம Rms ஆஃபீஸ் சொல்லுவோம். அதான் நான் அந்த இன்ட்ரோடக்ஷன் பார்க்க சொன்னேன், அதை நீங்கள் பாருங்க உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த M42 வந்து செக்ஷனுக்கு, M43 வந்து இது. இந்த மெயில் அப்டிராக்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியா இருக்கும். இப்போ நம்ம வந்து நம்ம ஆஃபீஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சப் ஆஃபீஸ் ஹெட் ஆஃபீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்டிராக்ட் போடுவாங்க. எதுக்கு போடுவாங்கன்னா ரிஜிஸ்டர் அப்டிராக்ட், பார்சல் அப்டிராக்ட்னு போடுவாங்க. அப்டிராக்ட்னா என்ன அப்படின்னா எத்தனை ஆர்டிகல் ரிசிப்ட் ஆச்சு, எத்தனை வந்து இன்னைக்கு டெலிவரி ஆச்சு, மிச்சம் எத்தனை ஹேண்ட்ல கையில் எவ்வளவு இருக்கு, ரிமைனிங் எவ்வளவு இருக்கு. இது வந்து ரிசிப்ட், டெஸ்பாச், ரிமைனிங். அது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு எத்தனை ஆர்டிகல் வந்தது, நம்ம கையில ஏற்கனவே ஆர்டிகல் இருந்ததா, அது போக எத்தனை டெலிவரி ஆயிருக்கு, அது இல்லை டெஸ்பாச் ஆயிருக்கு, எத்தனை மிச்சம் இருக்கு அப்படிங்கிறது தான். ஆனா இந்த மெயில் அப்டிராக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெயிலுக்கும் பேக்குக்கும் இருக்கும். Mail and bag. So mail abstract வந்து ரெண்டு டைப்பா இருக்கும். டூ கேட்டகரிஸ், டைப்ஸ் சொல்ல முடியாது, டூ பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னா கரெக்டாக இருக்கும். டூ பார்ட்ஸ். இது வந்து மெயில் அப்டிராக்ட் ரெண்டு பார்ட்ஸா இருக்கும். ஒன்னு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா மெயில்ஸுக்கு, இன்னொன்னு பேக்குக்கு. அது என்ன மெயில்ஸுக்கு அப்படின்னா நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்க்கு எப்படி நிறைய கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி Rms பொறுத்த வரைக்கும் நிறைய மெயில் வரும். Rms இருக்குன்னு வச்சுக்கோங்க, காலையில ஒரு ஆஃபீஸ்ல இருந்து தபால் வரும், இன்னொரு ஆஃபீஸ்ல இருந்து பை வரும், அப்படி நிறைய ஆஃபீஸ்ல இருந்து பை வரும். இதெல்லாம் மெயில். அந்த மெயிலுக்குள்ள எத்தனை பை இருக்கும், ஒரே ஒரு ஆஃபீஸ்ல இருந்து 4 பை இருக்கலாம், இன்னொரு ஆஃபீஸ்ல இருந்து 5 பை இருக்கலாம். ஸோ எத்தனை பை வந்தது, இது ஒரு செட் ஆஃப் ரிசிப்ட்டுக்கு.
Rms க்கு. இந்த பக்கம் டெஸ்பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். இந்த 5 மணிக்கு ஒரு பை கொடுக்கணும், 6 மணிக்கு ஒரு பை கொடுக்கணும், 7 மணிக்கு ஒரு பை கொடுக்கணும்னு வெளியே போறதும் இருக்கும்ல. இது உள்ள வர்றது, இது வெளியே போறது. அந்த ஒவ்வொரு பேக்லையும் ஒவ்வொரு மெயிலையும் எத்தனை பேக் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ரெண்டுமே முக்கியம். எத்தனை மெயில் வருது, எத்தனை மெயில் போகுது, அந்த மெயிலுக்குள்ள எத்தனை பேக் இருந்தது, எத்தனை பேக் வெளியே போச்சு அப்படின்னு ரெண்டுமே இருக்கும். அதான் 2 பார்ட்ஸ். ஒரு வந்து மெயில் அப்ஸ்ட்ராக்ட் வந்து 2 பார்ட்ஸ் இருக்கும். ஒன்று வந்து நம்பர் ஆஃப் மெயில்ஸுக்கு, இன்னொன்று வந்து நம்பர் ஆஃப் பேக்குக்கு. ஓகே, ஸோ நம்ம இதில் 3 ரெக்கார்ட் பார்த்துருக்கோம். MS11, M43, M42 3 பார்த்துருக்கோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா M83, MS83. MS83 என்னன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ரிப்போர்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. MS83 daily report அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். MS83 அப்படின்னா டெய்லி ரிப்போர்ட். டெய்லி ரிப்போர்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ரிப்போர்ட்னா நம்ம வந்து தினமும் என்ன ஆஃபீஸ், இந்த மெயில் ஆஃபீஸ் என்னென்ன நடக்கோ அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ரெக்கார்ட் ஆஃபீஸ்க்கு சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு மெயில் ஆஃபீஸும் கண்டிப்பாக ஒரு ரெக்கார்ட் ஆஃபீஸோட கனெக்ட் ஆயிருக்கும், நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ இந்த மெயில் ஆஃபீஸ் நடக்கிற வேலை, மெயில் ஆஃபீஸ் என்ன நடக்குது, எத்தனை மெயில் வந்துச்சு, எத்தனை மெயில் போச்சு, யார் வேலைக்கு வந்தா வேலைக்கு வரல, எரர் என்ட்ரி போட்டிருப்பாங்க, ஏதாவது தப்பா நடந்ததுன்னா, ஏதாவது இர்ரெகுலாரிட்டிஸ் இருந்தா, அது திடீர்னு ஒரு ஸ்டாஃப் உடம்பு சரியில்லை வீட்டுக்கு போயிட்டாரு, இந்த மாதிரி என்னெல்லாம் நடந்ததோ இது அவ்வளோத்தையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒர்க் பேப்பர்னு சொல்லி மெயில் ஆஃபீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா mail office and section ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ரெக்கார்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. அந்த ரெக்கார்ட் ஆஃபீஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு ஒர்க் ஷீட் வச்சிருப்பாங்க, ஒரு டெய்லி ரிப்போர்ட்லாம் வச்சிருப்பாங்க. அந்த டெய்லி ரிப்போர்ட் எல்லாத்தையும் சேர்த்து என்ன பண்ணுவாங்கன்னா சூப்பர் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. சூப்பர் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. இதான் வந்து டெய்லி ரிப்போர்ட். இதுதான் டெய்லி ரிப்போர்ட். இதுல வந்து இந்த டெய்லி ரிப்போர்ட் MS83 பார்த்தீங்கன்னா மெயில் ஆஃபீஸ்க்கு, மெயில் ஆஃபீஸ்ல இருந்து வர்றதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து இந்த ரெக்கார்ட் ஆஃபீஸ்க்கு இவங்க சூப்பர் ஆஃபீஸ் அனுப்புறாங்கல்ல, சாரி ரெக்கார்ட் ஆஃபீஸுக்கு அனுப்புறாங்க, சூப்பர் ஆஃபீஸுக்கு ரெக்கார்டு அனுப்புறாங்க, ஆஃபீஸ் அனுப்புறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து MS83. இதே மாதிரி செக்ஷனுக்கு இருக்கும் பாருங்க, செக்ஷனுக்கு வந்து MS84. நமக்கு எல்லாமே வந்து டெய்லி, இதுவும் டெய்லி ரிப்போர்ட் தான், MS84-உம் டெய்லி ரிப்போர்ட் தான் ஃபார் செக்ஷன். ஏன் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக பிரிக்கிறாங்க? நீங்க அப்பயே பார்த்துக்கலாம், மெயில் அப்ஸ்ட்ராக்ட் தனியாக பிரிக்கிறோம், இதுவும் தனியாக பிரிக்கணும் அப்படின்னா செக்ஷனை பொறுத்த வரைக்கும் அங்கே என்ன பண்ண போறாங்கன்னா க்ளோஸ்டு பேக்கை மட்டும் தான் டீல் பண்ணுவாங்க. அவங்க வந்து மூவிங்ல தான் இருப்பாங்க. அதாவது என்ன சொல்றது, டிரான்ஸ்மிஷன்லேயே தான் இருந்துட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு ட்ரெயின்லயோ இல்லை ஒரு ஸ்டீமர்லயோ இல்லை மெயில் வேன்லயோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதான் செக்ஷன் சொல்லுவோம். ஆனால் மெயில் ஆஃபீஸ் அப்படின்னா ஒரு ஸ்டேஷனரி ஆஃபீஸாக இருக்கும். அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த டிஃபரன்ஸ் காமிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு தனி இது, இவங்களுக்கு தனி இது. எல்லா இடத்துலையும் வராது, ஒரு சில இடத்துல மட்டும்தான் வரும். ஸோ இங்கே இந்த MS83 இந்த டெய்லி ரிப்போர்ட் மெயில் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் யார் ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னா ஹெச்எஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, சார்ட்டிங் அசிஸ்டன்ட் பண்ணுவார், இல்லை மெயில் கார்டு, இல்லை மெயில் ஏஜென்ட் யாராவது ஒருத்தவங்க யார் வந்து அங்கே இருக்காங்களோ அவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. செக்ஷனை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான், செக்ஷனுக்கும் mail guard or mail agent யாராவது ஒருத்தவங்க ப்ரிப்பேர் பண்ணி அவங்க அதை என்ன பண்ணுவாங்கன்னா ரெக்கார்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. ரெக்கார்ட் ஆஃபீஸ்ல உள்ள அந்த ரெக்கார்ட் ஆஃபீஸர் அவர் என்ன பண்ணுவாரு, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சார்ட்டிங் அசிஸ்டன்ட் தான். ரெக்கார்ட் ஆஃபீஸருங்கிறது ஒரு சார்ட்டிங் அசிஸ்டன்ட் தான். அவர் என்ன பண்ணுவாரு, அங்க நடந்த ஒர்க் டெய்லி பேப்பர்ஸ் தான் பார்த்தீங்களா அதெல்லாம் சேர்த்து என்ன பண்ணுவாருன்னா டெய்லி ரிப்போர்ட்டா சூப்பரண்டுக்கு அனுப்புவார். ஓகேவா? இதான் வந்து என்ன பேர் MS 83 and 84 daily report. இதில் வந்து இந்த இப்போ செக்ஷனில் போயிட்டு இருக்காங்கல்ல, செக்ஷனில் போயிட்டு இருக்கவங்களுக்கு யாருக்காவது திடீர்னு உடம்பு சரியில்லை அப்படின்னா முதல் என்ன பண்ணணும்னா ரயில்வே கார்டு யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். இந்த Rms Volume 7 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சில சில இன்சிடென்ட் வரும்போது யார் யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த செக்ஷனில் போகிறவங்களுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா ரயில்வே கார்டுக்கும் சூப்பரண்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ணணும். ரயில்வே கார்டு அண்ட் சூப்பரண்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். இதுக்கு இப்போ சொல்றேன்னா இதுவும் இந்த ஒர்க் இந்த டெய்லி ரிப்போர்ட்ல வரும். இது மாதிரி இவருக்கு முடியல அதனால ரிப்போர்ட் பண்ணிருக்கோம்னு சொல்லுவாங்க. ஸோ ரயில்வே கார்டு அண்ட் சூப்பரண்டுக்கு தான் என்ன பண்ணணும், இதை இன்ஃபார்ம் பண்ணணும். ஓகே, இதோட வந்து MS 83 and 84 முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் புக்கு. ஆர்டர் புக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏன்னா எல்லா ஆஃபீஸ்லையும் கண்டிப்பாக ஆர்டர் புக் இருக்கும். ஆர்டர் புக் வந்து இங்கே என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மெயின்டைன் டெட்டு எல்லா ஆஃபீஸ்லையும் பண்ணுவாங்க. எல்லா ஜென்ரலாகவே ஆர்டர் புக்கு நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும். இங்கேயும் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயில் ஆஃபீஸில் இருக்கும், டிஎம்ஓல இருக்கும் அண்டு செக்ஷன்ல இருக்கும். எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்டர் புக் மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த ஆர்டர் புக் வந்து நம்ம வந்து டிவிஷனல் சப்ளை தான் பண்ணுவாங்க. எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 300 பேஜஸ் இருக்கும். சாரி 200 பேஜஸ் இருக்கும், தப்பாக சொல்லிட்டேன். 200 பேஜஸ் இருக்கும். இந்த ஆர்டர் புக்கோட நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து 200 பேஜஸ் இருக்கும். இதோட ப்ரிசர்வேஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ். 3 இயர்ஸ் கழிச்சு என்ன பண்ணலாம், இதை வீட் அவுட் பண்ணிடலாம். யாருக்கெல்லாம் இந்த maintain mail office, DMO, section சொன்னா ரெக்கார்ட் ஆஃபீஸும் போடும். ரெக்கார்ட் ஆஃபீஸுக்கும் ஆர்டர் புக் இருக்கும். ஸோ எல்லா ஆஃபீஸுக்குமே ஒரு ரயில்வேல உள்ள ஆர்எம்எஸ்ல உள்ள எல்லா ஆஃபீஸுக்குமே இந்த ஆர்டர் புக் இருக்கும். மெயில் ஆஃபீஸில், டிஎம்ஓல, செக்ஷன்ல அண்ட் ரெக்கார்ட் ஆஃபீஸ் எல்லாத்துக்குமே இது இருக்கும். இதுல இந்த எம்ஓ, டிஎம்ஓ செக்ஷனோட அந்த ஆர்டர் புக்கோட ப்ரிசர்வேஷன் பீரியட் தான் பார்த்தீங்கன்னா 3 வருஷம். ஆர்ஓவோட இந்த ரெக்கார்ட் ஆஃபீஸோட ப்ரிசர்வேஷன் பீரியடும் 3 இயர்ஸ் தான். ஆனால் என்ன பண்ணணும்னா எஸ்பி ஆஃபீஸில், சூப்பரண்ட் ஆஃபீஸில் பெர்மிஷன் வாங்கி தான் அதை வீட் அவுட் பண்ணணும். பெர்மிஷன் ஃப்ரம் சூப்பரண்ட் ஆஃபீஸ் வாங்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், வீட் அவுட் பண்ணணும். மற்ற ஆர்டர் புக்காக இருந்தால் என்ன பண்ணிக்கலாம், நம்மளே வீட் அவுட் பண்ணிடலாம். ரெக்கார்ட் ஆஃபீஸோட ஆர்டர் புக்காக இருந்தால் மட்டும் 3 வருஷம் முடிஞ்சா கூட பெர்மிஷன் ஃப்ரம் சூப்பரண்ட் ஆஃபீஸ் அங்கேருந்து பெர்மிஷன் வாங்கி தான் நம்ம இதை வீட் அவுட் பண்ணணும். ஓகே, இது வந்து ஆர்டர் புக்கு. இன்வாய்சஸ், அடுத்த ரெக்கார்டு வந்து இன்வாய்சஸ். இன்வாய்சஸ்னா ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா பில்லு வாங்குறோம் பார்த்தீங்களா, அதே வந்து பொருளுக்கு வந்து நம்ம ஆஃபீஸ் சொல்லும் போது என்ன சொல்லுவோம்னா இன்வாய்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது எங்க இருந்து வரும் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சில இருந்து வரும். பிஎஸ்டி இப்போ நம்ம பிஎஸ்ல ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், பிஎஸ்ல கேட்போம், ஏதாவது நம்ம ஃபார்ம்ஸ் அனுப்புங்க, ரெக்கார்ட்ஸ் அனுப்புங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க அங்கேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு இன்வாய்ஸ் அனுப்புவாங்க. இந்த இன்வாய்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சீரியலாக ஃபைல் பண்ணி வைக்கணும். Filed to be serial, filed to be in serial, சீரியலாக வந்து நம்ம ஃபைல் பண்ணி வைக்கணும். இதை வந்து அந்த ஒவ்வொரு, ஏன்னா பிஎஸ்ல இருந்து வர்றதை வந்து நம்ம என்னென்ன வந்தது அப்படின்னு பார்க்கறதுக்கு ஃபைல் பண்ணி வைக்கணும். இதோட ப்ரிசர்வேஷன் பீரியடும் பார்த்தீங்கன்னா 3 வருஷம். ஜென்ரலாக இந்த இன்வாய்ஸ் வந்து நமக்கு 2 காப்பி வரும் நம்ம ஆஃபீஸ்க்கு. அங்கே அவங்க இருந்து ஏதாவது பொருள் நமக்கு அனுப்பும்போது 2 காப்பி அனுப்புவாங்க. ஒரு காப்பியில் நம்ம கையெழுத்து போட்டுக்குவோம், ஒரு காப்பி வச்சுக்குவோம், ஒரு காப்பியை கையெழுத்து போட்டு நம்ம அந்த இன்வாய்ஸை உங்களுக்கு அனுப்பி விட்டுருவோம். இதோட ப்ரிசர்வேஷன் பீரியடு 3 வருஷம், இன்வாய்ஸஸோட ப்ரிசர்வேஷன் பீரியடு. Then next என்னன்னு பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் புக்கு.
கைடன்ஸ் புக்னா ஒன்றும் இல்லை, ஒன் டைப் ஆஃப் ஒரு ஆர்டர் புக் மாதிரி தான். ஆனால் வந்து இது வந்து என்ன பண்ணா, கைடன்ஸ் புக்னா எப்படி கைடு, அந்த வார்த்தையில இருக்கு பாருங்க, கைடன்ஸ் புக்னா என்னென்ன வேலையெல்லாம் எப்படி எப்படி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். நம்ம இதுக்கப்புறம் ஒரு இது பார்க்க வேண்டியிருக்கு. என்னன்னா A order, B order, DB order அப்படின்னு ஒரு 3 ஆர்டர் இருக்கு. இது ஒவ்வொன்றும் நமக்கு என்ன, ஏ ஆர்டர்னா என்ன, பி ஆர்டர்னா பார்ப்போம். இது இந்த பி ஆர்டர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பி ஆர்டர் தான் இந்த கைடன்ஸ் புக்கில் நம்ம ரெக்கார்ட் பண்ணுவோம். அந்த பி ஆர்டர் நமக்கு என்ன போடுறாங்களோ அதை நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த கைடன்ஸ் புக்கில் நம்ம பண்ணி வச்சிருப்போம். இதுல என்னெல்லாம், இது எங்கெல்லாம் இந்த கைடன்ஸ் புக் மெயின்டைன் பண்ணுவாங்கன்னா எம்ஓல மட்டும்தான், மெயில் ஆஃபீஸ்ல மட்டும்தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஓகேவா? டிஎம்ஓலையும் செக்ஷன்லையும் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. டிஎம்ஓலையும் செக்ஷன்லையும் இந்த கைடன்ஸ் புக்கே இருக்காது. ஏன்னா அவங்க வந்து க்ளோஸ்டு பேக் தான் டீல் பண்ண போறாங்க ரெண்டு பேரும். ஆனால் இந்த பி ஆர்டர் எப்படி இருக்கும்னா என்னென்ன வேலை எப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எங்க இருக்கும்னா மெயில் ஆஃபீஸ்ல மட்டும்தான் அது. ஏன்னா இவங்க தான் சார்ட்டிங் பண்ண போறாங்க, அதனால மெயில் ஆஃபீஸ்ல மட்டும்தான் இருக்கும். அது பேர் தான் கைடன்ஸ் புக்கு. இந்த கைடன்ஸ் புக் எத்தனை பேஜ் இருக்கும்னா 100 பேஜ் இருக்கும். நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து 100 பேஜஸ் இருக்கும். கைடன்ஸ் புக்ல 100 பேஜஸ் இருக்கும். இதுல வந்து இந்த பி ஆர்டர் என்னெல்லாம் வருதோ அந்த பி ஆர்டர் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா கைடன்ஸ் புக்ல காப்பி பண்ணுவாங்க. ஸோ கைடன்ஸ் புக் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 3 பாயிண்ட் தான். எங்க மெயின்டைன் பண்ணுவாங்க? மெயில் ஆஃபீஸ்ல மட்டும் தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுல வந்து 100 பேஜ் இருக்கும். பி ஆர்டர்ஸ் ஃபுல்லாக இதில் காப்பி பண்ணுவாங்க, கைடன்ஸ் புக்கில் காப்பி பண்ணுவாங்க. இதுதான் வந்து கைடன்ஸ் புக்கு. நெக்ஸ்ட் ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்டிங் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, MSO அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எக்ஸாம்ல கூட கேட்டிருக்காங்க. Monthly sorting order, MSO, monthly sorting order, MSO அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நம்ம நிறைய ஆர்டர் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு மாசமும் சிபிஎம்ஜி இருக்காங்களா, ஒவ்வொரு மாசமும் சிபிஎம்ஜி head of circle 15th of every month, 15th of every month என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் போட்ட எல்லா ஆர்டரையும் கன்சல்டேட் பண்ணி அனுப்புவாங்க. அதுக்கு முன்னாடி ஏதாவது ஆர்டர் போட்டாங்கன்னா அந்த எல்லா ஆர்டரையும் இந்த சர்க்கிள், அந்த மூவ்மெண்ட் சம்மந்தமா ஏதோ ரீஜன் சம்மந்தமாவோ இல்லை சர்க்கிள் சம்மந்தமா ஏதாவது ஆர்டர்லாம் போட்டிருந்தாங்கன்னா அது எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி 15th அனுப்புவாங்க. அது பேர் தான் என்ன பேர்னா மந்த்லி சார்ட்டிங் ஆர்டர். ஏன்னா நம்ம அந்த அன்னைக்கு சர்க்கிள் வந்து ஃபைல் பண்ணாமல் இருக்கிறத ஒரு கன்சால்டேஷன் மாதிரி மொத்தமா 1ஆம் தேதி இத்தனாம் தேதி வரைக்கும் இந்த ஆர்டர்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை அதுக்கு முன்னாடி இப்போ 15ஆம் தேதி இஷ்யூ பண்றாங்க பார்த்தீங்களா, ஸோ 14ஆம் தேதி அந்த நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து கடைசியா எப்போ மந்த்லி சார்ட்டிங் ஆர்டர் போட்டாங்களோ அதுல இருந்து அது வரைக்கும் என்னெல்லாம் ஆர்டர் இஷ்யூ ஆயிருக்கோ அது எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி அனுப்புவாங்க. அது பேர் தான் மந்த்லி சார்ட்டிங் ஆர்டர். 15th வந்து ஒவ்வொரு மாசம் 15th release பண்ணுவாங்க. யார் பண்ணுவாங்கன்னா சிபிஎம். இதான் வந்து மந்த்லி சார்ட்டிங் ஆர்டர் MSO. அடுத்ததா சார்ட்டிங் மெமோ. நெக்ஸ்ட் ரெக்கார்டு வந்து சார்ட்டிங் மெமோ. இந்த சார்ட்டிங் மெமோனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் சிபிஎம்ஜி தான் இஷ்யூ பண்ணுவார். எமர்ஜென்சிக்கு ஏதாவது எமர்ஜென்சி எக்ஸிடென்சி ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். அப்போ ஏதாவது எமர்ஜென்சியா ஏதாவது ஒரு இமீடியட்டா ஒரு ஆர்டர் போட வேண்டியிருக்கு. இப்போ திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிட்டு, இல்லை திடீர்னு ஒரு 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 நேச்சுரல் கலாமிட்டிஸ்னால அந்த ரூட்ல வந்து டிரான்ஸ்போர்ட் போக முடியல அப்படின்னா ஒரு அல்டர்னேட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் மதுரையில இருந்து சென்னைக்கு வந்து வயா வந்து திருச்சி விழுப்புரம் வழியா தான் போகணும் அப்படின்னு இருக்கு. ஆனா திருச்சி இல்லையோ இல்லை விழுப்புரத்துல இப்போ எங்க பயங்கர வெள்ளம் போகுது, இல்லை அந்த இடத்துல ரோட் டிரான்ஸ்போர்ட்ல கனெக்ட் பண்ண முடியல அப்படின்னு ஒன்று அல்டர்னேட் அரேஞ்ச்மெண்ட் ஒன்று பண்ணணும். அப்போ அந்த மாதிரி எமர்ஜென்சி எக்ஸிடென்ட்ஸ்ல ஏதாவது ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா அது பேர் தான் சார்ட்டிங் மெமோ. யார் இஷ்யூ பண்ணுவாங்கன்னா சிபிஎம்ஜி இஷ்யூ பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ ஆர்டர். ஏ ஆர்டர்னா ஒன்றும் இல்லை, எல்லா ஆர்டருமே A order, A order, B order, TB order மூணுமே யார் இஷ்யூ பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரண்ட் ஆஃப் Rms தான் இஷ்யூ பண்ணுவாங்க. சூப்பரண்ட் ஆஃப் Rms அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மூணு ஆர்டருமே இஷ்யூ பண்ண முடியும். ஏ ஆர்டரா இருந்தாலும் சரி, பி ஆர்டரா இருந்தாலும் சரி, அண்ட் then DP ஆர்டரா இருந்தாலும் சரி, மூணு ஆர்டருமே என்ன பண்ணுவாங்கன்னா சூப்பரண்ட் ஆஃப் Rms தான் இஷ்யூ பண்ணுவாங்க. ஏ ஆர்டர்னா என்ன அப்படின்னா மெயில் அரேஞ்ச்மெண்ட் சம்பந்தமா ஏதாவது ஆர்டர் போட்டாங்கன்னா அது எல்லாமே ஏ ஆர்டர். நீங்க இது எப்படி வச்சுக்கலாம்னா ஒரு Rms பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயில் அரேஞ்ச்மெண்ட் தான். ஸோ மெயில் அரேஞ்ச்மெண்ட் சம்பந்தமா என்ன ஆர்டர் போட்டாலும் அது வந்து A order. Other than mail arrangement என்ன ஆர்டர் போட்டாலும் அதெல்லாம் B order. Other than mail arrangement, other than mail arrangement அப்படி என்ன போட்டாலும் அந்த ஆர்டர்லாம் பி ஆர்டர். ரெண்டு ஆர்டர் தான், ரெண்டுமே மூணுமே சூப்பர் ஆஃப் Rms தான் போட போறாங்க. ஏ ஆர்டர்னா மெயில் அரேஞ்ச்மெண்ட் நான் சொன்ன மாதிரி தான், டக்குன்னு மெயில் இந்த இடத்துக்கு மாத்துங்க அந்த இடத்துக்கு மாத்துங்க அப்படின்னு ஏதாவது ஆர்டர் போட்டால் அதெல்லாம் mail arrangement. Other than mail arrange பண்ணா வேற ஏதாவது ஒரு அந்த சார்ட்டிங் ஒர்க்கில் மாத்துறதுக்கோ இல்லை ஒருத்தங்க அங்கே ஆர்டர் மாத்துறதுக்கோ ஏதோ ஒரு சம்வாட் அதர் தென் மெயில் அரேஞ்ச்மெண்ட் ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா அது எல்லாமே பி ஆர்டர்னு சொல்லுவாங்க. அப்போ டி ஆர்டர் டிபி ஆர்டர்னா என்ன சார் அப்படின்னா, இந்த டிபி ஆர்டர்னா என்ன அப்படின்னா டூர் ப்ரோக்ராம். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம இதை வந்து எங்க பார்த்துருப்போம் அப்படின்னா பிஓ கைடு பார்ட் 1ல வந்து நம்ம பார்த்துருப்போம். யாருக்கெல்லாம் ஸ்பெஷல் பேக் கட்டுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம், ஸ்பெஷல் பேக் கேம்ப் பேக் அப்படிலாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஸ்பெஷல் பேக் சம்பந்தமா யாராவது ஒரு ஹையர் அத்தாரிட்டிஸ் இருப்பாங்களா உங்களுக்காக. இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட்ல யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேம்ப் பேக் கட்டலாம், டிஜிக்கு மட்டும் தான் கட்டலாம். இருந்தாலும் சில இடத்துல நம்ம என்ன பண்றோம், யாராவது ஒரு பெரிய சிபிஎம்ஜியோ பிஎம்ஜியோ இல்லை டிபிஎஸ்ஓ எஸ்எஸ்பி சாரோ எஸ்பிஓ எங்க இருந்தாங்கன்னா ஒரு வேற ஒரு லொகேஷன் கேம்ப் பேக் கட்டுவாங்க. அந்த மாதிரி கேம்ப் பேக் கட்டும் போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து இந்த இடத்துக்கு போயிருக்க இந்த இடத்துக்கு போய் கட்டுங்க அப்படின்னு போடுவாங்க. ஸோ டூ ப்ரோக்ராம் சம்பந்தமா ஏதாவது சேஞ்சஸ் இருந்தது, டூர் ப்ரோக்ராம் ரிலேட்டடாக சேஞ்ச் ஆகிருந்துச்சு ஏதாவது அப்படி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஆர்டர்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிபி ஆர்டர். இது யார் போடுவாங்கன்னா சூப்பர் ஆஃப் Rms தான் போடுவாங்க. ஸோ மூணு ஆர்டருமே சூப்பர் ஆஃப் Rms தான் போடுறாங்க. ஏ ஆர்டர்னா மெயில் அரேஞ்ச்மெண்ட் சம்பந்தமா, பி ஆர்டர்னா other than mail arrangement, TB ஆர்டர்னா tour program சம்பந்தமா. அதான் டிபி, அந்த டி மீன்ஸ் டூர்னு வச்சுக்கோங்க. டூர் ப்ரோக்ராம் சம்பந்தமா ஏதாவது ஆர்டர் சேஞ்ச் பண்ணாங்க, யாருக்கு டூர் ப்ரோக்ராம் பண்ணணும், எல்லாருக்கும் பண்ண முடியாது. அந்த கேம்ப் பேக் யாருக்கெல்லாம் கட்ட முடியுமோ அவங்களுக்காக ஏதாவது டூர் ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ணி ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா அதான் டிபி ஆர்டர். இது மூணுமே வந்து இந்த ஏ ஆர்டர் பி ஆர்டர் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை கொஞ்சம் படிச்சுக்கோங்க. யார் இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. இது வந்து அந்த சீரியல் நம்பர், இந்த ஏ ஆர்டர் பி ஆர்டருக்குலாம் சீரியல் நம்பர் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரியிலிருந்து, ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து, இப்போ 1 ஜனவரி ஃபர்ஸ்ட் ஜான்வரியிலேருந்து உள்ள இதான் நம்பர் தான் கொடுப்பாங்க, சீரியல் நம்பர். இப்போ எக்ஸாம்பிள் 2024 இப்போ வந்து ஜூலை வந்துருச்சா, ஸோ அப்போ இது வரைக்கும் ஒரு 10 ஆர்டர் போட்டிருக்காங்கன்னா 10 ஆர்டர் வரும். அப்படியே டிசம்பர் வரைக்கும் போகும், ஒரு 15 ஆர்டர் போடுவாங்க, ஏ ஆர்டர்னு வச்சுக்கோங்க. அடுத்து 2025 என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, 1 2 3 அப்படின்னு வரும். ஸோ அந்த ஆர்டரோட நம்பர் எங்க இருக்குன்னா ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதான் வந்து ஏ ஆர்டர். அடுத்ததாக நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா monthly sorting list. Monthly sorting list அப்படியே பார்த்துட்டோம்ல. இது வந்து monthly stationery rate list. Monthly stationery rate list. Stationery rate list அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஸ்டேஷனரி வாங்குவோம் நம்ம ஆஃபீஸ்க்கு. லைக் வந்து ஒரு ஸ்டாப்லர் பின்னோ, கம் பாக்கெட்டு, அப்புறம் பெயின் வாங்குவோம், அப்புறம் பேப்பர்ஸ் வாங்குவோம், A4 papers வாங்குவோம், அந்த மாதிரி பென்ஸ் வாங்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து நிறைய வாங்குவோம். இது வந்து மந்த்லி ஸ்டேஷனரி லிஸ்ட். இதெல்லாம் என்ன அப்படின்னா, மந்த்லி ஸ்டேஷனரிஸ் வாங்கும்போது இப்போ போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக போஸ்ட் ஆஃபீஸில் என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டிவிஷன் ஆஃபீஸ் தான் எல்லாமே சப்ளை பண்ணுவாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி ஸ்டேஷனரிஸ்லாம் இருந்ததுன்னா சில முக்கியமான இது வந்து டிவிஷன் ஆஃபீஸ் சப்ளை பண்ணுவாங்க. சில இது என்ன பண்ணுவாங்க, எஃப்எஸ்சின்னு வச்சிருப்பாங்க, ஃபிக்ஸ்டு ஸ்டேஷனரி சார்ஜஸ் சொல்லி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இந்த சார்ஜஸ் வந்து ஒவ்வொரு ஆஃபீஸ் கொடுப்பாங்க, அதில் வாங்கிக்குவாங்க. அதே மாதிரி Rms ல என்ன பண்றாங்கன்னா, இந்த மந்த்லி ஸ்டேஷனரி ரேட் லிஸ்ட்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இஷ்யூ பண்ணிடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நீங்க வந்து A4 paper வாங்கணுமா 250 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். அப்புறம் கம் வாங்கணுமா ஒரு பாக்கெட் 10 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஸ்டாப்லர் வாங்கணுமா 5 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு அவங்க ஒவ்வொரு பொருளுக்கும் விலையை போட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லா ஆஃபீஸ்க்கும் சர்க்குலேட் பண்ணிக்குவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அமௌண்ட்டுக்குள்ள அதை வாங்கி சார்ஜ் பண்ணுவாங்க. அதான் மந்த்லி ஸ்டேஷனரி ரேட் லிஸ்ட். ஏன்னா இப்போ இவங்களுக்கு வந்து நிறைய செலவாயிட்டு இருக்கும் நம்மளே மாதிரி. ஏன்னா இவங்க வந்து ஒவ்வொரு பையை கட் பண்ணுவாங்க, அடுத்து பையை வெட்டுவாங்க, திரும்ப கெட்டு போறாங்க, அப்புறம் அதில் ஒட்டுறது, பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, அப்படி இவங்களுக்கு வந்து ஃபுல்லா நம்ம வந்து கவுண்டர்ல எம்பிசிஎம் கவுண்டர்ல பாக்குற அந்த ஒரு வேலையை வந்து ஈவினிங் போல பை கட்டி அனுப்புவாங்க. ஆனா Rms பொறுத்த வரைக்கும் அவங்க மெயின் வேலையே பேக் ஓப்பன் பண்றது, கட்டுறது, திரும்ப அதை உள்ள உள்ள சார்ட் பண்றது, அதுக்கு எல்லாத்துக்கும் ரப்பர் பேண்ட் போடுறது அப்படி. அதனால உங்களுக்கு ஸ்டேஷனரிஸ் அந்த கன்சம்ஷன் வந்து ரொம்ப இருக்கும். அதனால இவங்க ஒவ்வொரு வாட்டி டிவிஷன் ஆஃபீஸ்க்கு அப்ளை பண்ணி அதை வாங்கி கொடுக்குறது கஷ்டங்கிறதுனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மந்த்லி ஸ்டேஷனரி லிஸ்ட்டுக்கு ஒரு ஆர்டர் போட்டு அனுப்பிடுவாங்க. என்னென்ன ஸ்டேஷனரிலாம் ஒரு ஆஃபீஸ்க்கு தேவைப்படுதோ அதோட ரேட்டை போட்டு அனுப்பிடுவாங்க. அவங்களே அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு அந்த பில்லை சார்ஜ் பண்ணிக்குவாங்க. அதான் வந்து மந்த்லி ஸ்டேஷனரி லிஸ்ட். நம்ம இது வரைக்கும் Volume 7ல ஒரு 10 ரெக்கார்ட்ஸ் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ ரிமைனிங் கிளாஸஸ்ல தொடர்ந்து கூட இருந்திருந்தால் நம்ம ரிமைனிங் கிளாஸஸ்ல மீதி உள்ள Volume 7 என்னன்னு பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.